வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிற இந்த பில்டிங் வந்து இன் ஹவுஸ் என்று நோயாளிகளையும் வயதானவர்களையும் பார்த்து கொள்வதற்கு தனியாக ஹாஸ்பிட்டல் மாதிரி. ஆனால் ஹாஸ்பிட்டல் இல்லை, அங்கே நர்ஸு டாக்டர்ஸு ரவுண்ட்ஸ் வராங்க, பார்த்துக்கிறாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. காமன் ரூம் வந்து 1000 ரூபா, தனி செப்பரேட் ரூம் வந்து 2200 ப்ளஸ் GST வருகிறது. அதில் தனி ஏசி, தனி ஹீட்ரு, தனி பெட்டு இருக்குது. அட்டெண்டர் அதில் இருக்கிறதுன்னு அவங்களுக்கு சேர்த்து 500 ரூவா கூட வாங்கிக்கிறாங்க. இவங்களோட பிரான்ச் வடவள்ளியில் ஒன்று இருக்குது. பட்டு வந்து மார்க் கொடுக்கறதுனா ஓரளவுக்கு தான் கொடுக்க முடியும். அதாவது வந்து ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறனால நம்ம அப்பப்போ வந்து அவங்கள வந்து இதை சொல்லி தான் வேலை வாங்க வேண்டியது இருக்குது. பட் மற்றது கொஞ்சம் பரவாயில்ல. வாழ்க வளமுடன்.